உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியின் காப்பீட்டுத் தொகை உங்கள் பாதுகாப்புக்கு போதுமானது என்று நினைக்கிறீர்கள். யோசித்து பாருங்கள், ஒரே ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி மட்டும் போதாது. உங்கள் மருத்துவமனை செலவுகளுக்கு உங்களுக்கு அன்லிமிட்டெட் வேல்யூ கிளைம் வேண்டாமா? அதனால்தான் H D F C Ergo உங்கள் தற்போதைய ரீட்டைல் ஹெல்த் இன்சூரன்ஸில் லிமிட்லெஸ் ஆட்-ஆனை அறிமுகப்படுத்தியுள்ளது. பாலிசி வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கோரிக்கைகளுக்கு அன்லிமிட்டெட் கவரேஜை வழங்குவதன் மூலம் Limitless Add-on உங்கள் தற்போதைய ஹெல்த் பிளானை மேம்படுத்துகிறது. உங்கள் அடிப்படை காப்பீட்டுத் தொகை வெறும் பத்து லட்சமாக இருந்தாலும் உங்களுக்கு அதிகம் தேவைப்படும் போது Limitless Add-on மூலம் நீங்கள் இன்ஃபைனைட் கிளைம் செய்யலாம். உங்கள் காப்பீட்டுத் தொகை உங்கள் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என்று இனி கவலைப்பட வேண்டாம். உங்கள் அடிப்படை காப்பீட்டுத் தொகையை பொறுத்து Limitless Add-on கீழ் இன்ஃபைனைட் கிளைம் தொகைக்கு ஒன்று அல்லது இரண்டு அன்லிமிட்டெட் கிளைம்ஸை பெறலாம். நம்பிக்கையுடன் H D F C Ergoவின் இந்த சலுகைகளை பெறுங்கள். இந்தியாவில் பதினைந்து ஆயிரத்திற்கும் அதிகமான ஹெல்த் கேர் நெட்வொர்க் ப்ரொவைடர்ஸ் உள்ளனர். ஒவ்வொரு நிமிடமும் மூன்று உரிமை கோரல்களை செயல்படுத்துகிறார்கள். இருபத்தி நாலாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள சுகாதார கோரிக்கைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் உரிமை கோரல்கள் அங்கீகரிக்கப்படும். ஒன்று புள்ளி நான்கு கோடிக்கும் அதிகமான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்கள். மேலும் பத்து மொழிகளில் கால் சென்டர் வழியாக டுவெண்ட்டி ஃபோர் செவன் சேவை செய்கிறது. நீங்கள் குணமடைவதில் கவனம் செலுத்துங்கள், மருத்துவ செலவுகளில் அல்ல. அதை Limitless Add-on பார்த்துக்கொள்ளும். H D F C Ergo வரம்பற்றது. அதிகம் தேவைப்படும் போது அன்லிமிட்டெட் கவரேஜ். ஆஜ் கே Limitless Add-on மூலம் திட்டமிடுங்கள்.